வழிபடும் முறை: சதுர்த்தி அன்று அதிகாலை நீராடி உணவு உட்கொள்ளாமல் மாலை வரை கணநாதன் நினைவோடு உபவாசம் இருக்க வேண்டும். முழு நேரமும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் பழத்தை சாப்பிடலாம். பூஜை அறையில் மாலை வேளையில் விநாயகருக்கு மிகவும் பிடித்த அருகம்புல்லையும் பூக்களையும் கொண்டு விநாயகரின் திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்து தீபம் ஏற்றுங்கள். வலது கையில் சிறிதளவு அருகம்புல், ஒன்று ரூபாய் நாணயம் இரண்டையும் ஒன்றாக வைத்திருக்க மூடிக்கொள்ளுங்கள். விநாயகரை மனதார நினைத்துக் கொண்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஊற்றெடுத்து பெருகிக் கொண்டே செல்ல வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். மனநிறைவோடு சந்தோஷமாக வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் என்ன தேவையோ அனைத்தையும் அந்த விநாயகரிடம் கேளுங்கள். கையில் அருகம்புல்லையும் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து வேண்டுதலை முடித்துவிட்டு ஓம் ஸ்ரீ மகா செல்வ கணபதியே போற்றி என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்துவிட்டு அதன் பின்பு உங்கள் கையில் இருக்கும் அருகம்புல்லை விநாயகரின் பாதங்களில் வைத்து விடுங்கள். இறுதியாக தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். முடிந்தால் இந்த பூஜையை முடித்துவிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் விநாயகர் கோவில் உண்டியலில் போடவும். முடியாதவர்கள் நீங்கள் எப்போது கோவிலுக்கு செல்கிறீர்களோ அப்போது அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை விநாயகர் உண்டியலில் போடுங்கள். சதுர்த்தி அன்று கையில் அருகம்புல்லை வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த வரத்தை கேட்டாலும் அந்த வரத்தை விநாயக பெருமான் மன நிறைவோடும் சந்தோஷத்தோடும் கொடுத்து விடுவார்.